வணக்கம். நம்ம இப்போ அடுத்தது குழந்தைகளுக்காக பார்க்கலாம். அப்படின்னா இது வந்து ஒரு மாதிரி பூஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு பாயிண்ட். அப்படின்னா memory யை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கான பாயிண்ட். reflexology யில் என் குருநாதர் வந்து இது வந்து memory பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதில் வந்து ஸ்டிமுலேட் பண்ணால் நிஜமாலுமே வந்து memory வந்து memory யோட கெப்பாசிட்டி அதை ஸ்டிமுலேட் பண்ணுற டைம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக ஃபீல் பண்ணலாம். இப்போ memory பாயிண்ட் எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போது இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த புள்ளி தான் வந்து memory யை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கான பாயிண்ட்டு. கால்லையும் இப்படியே தான் இருக்கும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் ஒரு பென்சில் பின்னாடி இருக்கிற அந்த ரப்பரில் இந்த பாயிண்ட்டை இப்படி குழந்தைகிட்ட நீயே இப்படி ஸ்டிமுலேட் பண்ணிக்கோன்னு சொல்லுங்கள். ஸோ இது வந்து அதான் ஒரு 20 டைம்ஸு ஒரு 3 டைம்ஸ் செய்ய சொல்லுங்கள். இது memory யை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு பாயிண்ட்டு. உறுதியாக memory ஸ்டிமுலேட் ஆகும்.